நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம நேயர்களில் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியை தான் இன்றைக்கி நம்ம டாக்டரை பார்த்து கேட்க போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம நேயர்கள் வந்து நேயரில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ சமீபமாக வந்து நிறைய பேர் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து நிறைய பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
மாற்று அகச்சு. ஆ.
ஸோ இது வந்து நிறைய பேர் பண்ணுறாங்களே, அது வந்து எப்படி வயசு, அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது இல்லைங்களா? அதாவது வயசு வித்தியாசங்கள் பார்க்காம பண்ணிட்டு வராங்க, அது நல்லதா எப்படின்றத நம்ம மக்களுக்கு, நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுங்க சார்.
ம். கண்டிப்பாக. நீங்கள் கேட்குறது ஒன்றா அதுக்கான என்ன இண்டிகேஷன்ற மாதிரி கேட்குறீங்க.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம். ம்
ஸோ இப்போ வந்து என்னன்னா முதல்ல மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்றது வந்து எங்கள் துறை கிடையாது. ஸோ அது வந்து ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி துறை.
ம்
அதை செய்கிறவங்க வந்து ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே
ஸோ இப்போ வந்து most of the knee replacements எதுக்காக பண்ணிக்கிறாங்கனாக்கா 97% ஆஃப் the patients வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு ப்ராப்ளம் தான் அவங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் end stage osteoarthritis, so மூட்டு தேய்மானம் வந்து ஒரு கடைசி நிலையில் இருக்கிறவங்களுக்கு.
okay.
ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த மூட்டுக்குள்ளே இருக்கிற கார்டிலேஜஸ் எல்லாமே டேமேஜ் ஆகி அவங்களுக்கு வந்து அந்த கேப்பிங்கும் வந்து பார்த்திங்கன்னா உராய்வுத்தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்
அந்த எக்ஸ்ரேயில் பார்த்தாலே தெரியும், கேப்பே இருக்காது.
ம் ம்
ஸோ அப்போ அந்த மாதிரியான பேஷண்ட்ஸை தான் அவங்க வந்து அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்காக பரிந்துரைக்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு வந்து அது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிகிச்சை வந்து ஒன்லி வந்து ஸ்டீராய்டு அது மருந்துகள் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்றதுனால அதை வந்து கட்டுப்படுத்த தான் முடியுமே தவிர அது வந்து கம்ப்ளீட்டாக சில பேருக்கு சரியாகாது.
ம்
ஸோ அதை அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரொமாட்டிக் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க. ட்ரொமாட்டிக் இன்ஜுரினா ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தருக்கு வந்து முட்டி டேமேஜ் ஆகிடுச்சு.
ம்
அப்போ நம்ம வந்து அதை போய் நம்ம எக்ஸசைஸ் பண்ணியோ இல்லை ஒரு கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணி நம்ம சரி பண்ண முடியாது. அப்போ அவங்க வந்து கண்டிப்பாக அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு அவங்க பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஸ்டியோ நெக்ரோசிஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கும் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு டிஃபார்மிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ டிஃபார்மிட்டினா ஒரு முடக்குவாதம் அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அதுமாதிரி அந்த முடமான ஒரு இது ஒரு ஜாயிண்ட் வந்து வளைஞ்சிருக்கும், அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், ஜாயிண்ட்டோடைய நார்மல் அலைன்மெண்ட்டே இருக்காது.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நடக்கிறதுக்கெலாம் கஷ்டப்படுவாங்க. அவங்க சில நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ரோட்லேயே ரொம்ப வளைஞ்ச மாதிரி நடந்திருப்பாங்க, பவுல் லெக்ஸில்.
ம் ம்
அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கும் அந்த சர்ஜன்ஸ் வந்து அதை சஜஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து என்னென்னா இந்த மாதிரியான இண்டிகேஷன் இருக்கிறவங்க வந்து பண்ணிக்கலாமே தவிர அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து அந்த எங்களை மாதிரியான சிகிச்சை நிபுணர்களை வந்து சந்தித்து அவங்க அது மூலயமா கண்டிப்பாக வந்து அறுவை சிகிச்சையை தவிர்த்துக்கலாம், சரிங்களா?
ம்.
அதுக்காக அறுவை சிகிச்சையை 100% தவிர்க்கணும்னு நான் சொல்ல முடியாது, சரிங்களா?
ம். ம்.
ஏன்னா அவங்களும் வந்து அந்த துறையில் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொபாட்டிக் அசிஸ்டட் நீ ரீப்ளேஸ்மெண்ட்லாம் வந்துடுச்சு.
ம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு பெரிய மருத்துவமனையோடைய கான்ஃபரன்ஸில் வந்து சிஎம்இன்னு சொல்லுவாங்க, கண்டினியூஸ் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம்லாம் நான் அட்டன் பண்ணும்பொழுது அந்த அட்வான்ஸ்மெண்ட்டெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது.
ம். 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 ம்.
எப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணும்பொழுது மேனுவலாக ஒரு கண்ணால் பார்த்துட்டு இது நேராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும், ஒரு ப்ரிசைஸாக வந்து ஒரு மெஷர்மெண்ட்டை வந்து அதுவும் வந்து டெக்னிக்கலாக ரொம்ப அட்வான்ஸ்ட் மெத்தடில் அவங்க வந்து அந்த ரொபோட்டிக் அசிஸ்டட் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு அந்த அவுட்புட் வந்து அந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து நல்லா வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப குறைஞ்சிடுது.
ம். ம்.
ரொம்ப வந்து முன்னாடிலாம் வந்து நான் உதாரணத்துக்கு ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்டை பண்ணாக்கா 100ல் ஒருத்தவங்களுக்கு வந்து டிஸ்லொகேஷன் ப்ராப்ளம் வருமா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1000ல் ஒருத்தவங்களுக்கு தான் வருதுன்னு சொல்கிறாரு அந்த மருத்துவர்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பிரச்சனை ரொம்ப தீவிரமாக ஒருத்தவங்களுக்கு ஆயிடுச்சுன்னும் போது நம்ம அந்த சிகிச்சை முறையை வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் முறையை வந்து நம்ம பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை, அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அந்த இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் கூட வந்து அந்த ரொபோட்டிக் இதில் வந்து அவங்க அப்ளை பண்ணி அதை தான் அவங்க பக்காவான ஒரு அவுட்புட்டு கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லை.
ம்.
அதுக்காக வந்து எல்லாருமே வந்து ஒரு காஸ்மெட்டிக்காக போய் பண்ணுற மாதிரி எனக்கு முட்டி வலி வருது அடுத்த நாளே போயிட்டு நான் வந்து முட்டியை மாற்றிக்கிறேன்னு சொல்கிறது அது தவறான ஒரு அணுகுமுறைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம். <coughs>
சரிங்களா?
ம்.
நன்றி.
நன்றிங்க சார். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் உங்களுக்கான கேள்விகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம டாக்டர் வந்து உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான மொத்த வீடியோஸுமே உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த கேள்வியோட பார்க்கலாம். Until then, see you, bye.